வணக்கம். விடுதலை போராட்டத்திற்காக பாடுபட்ட விடுதலை போராளிகள். 18ஆம் நூற்றாண்டில் ஆங்கிலேயர்களுக்கு மிகப்பெரிய சவாலாக இருந்தவர் மைசூர் புலிகள் ஹைதர் அலி மற்றும் திப்பு சுல்தான். உலகின் முதன் முதலாக ஏவுகணை தாக்குதலில் அறிமுகம் செய்தவர் மாவீரன் திப்பு சுல்தான் என நாசாவும் வியந்து பாராட்டியுள்ளது. வீரமங்கை பேகம் ஹஜ்ரத் மஹால் 1857இல் நடந்த கிளர்ச்சியில் பங்கு பெற்று பேகம் ஹஜ்ரத் மஹல் தனது ஆதரவாளர்களோடு கிழக்கிந்திய கம்பெனிக்கு எதிராக போரிட்டு லக்னோவை கைப்பற்றினார். இந்திய அரசு இவரின் நினைவாக தபால் தலையும் வெளியிட்டுள்ளது. அபாதி பானு பேகம் விதவை பெண்ணாக இருந்தும் தனது தள்ளாத வயதில் இந்தியாவின் பல பகுதிகளுக்கு பயணித்து விடுதலை பிரச்சாரம் செய்தவர். ஹிலாஃபத் இயக்கத்தை உருவாக்கிய அலி சகோதரர்களின் தாய் அபாதி பானு பேகம். ஃபக்கீர் முகமது ராவுத்தர் கப்பலோட்டிய தமிழர் பாபு சிதம்பரனார் அவர்களுக்கு அன்றைய காலகட்டத்தில் ரூபாய் 2 லட்சம் கொடுத்து உதவியவர். வங்கத்து சிங்கம் சிராஜுத்தௌலா 1757இல் கொல்கத்தாவை ஆட்சி செய்து முதல் சுதந்திர போரான பிளாசி போரை ஆங்கிலேயர்களுக்கு எதிராக துவக்கிய வங்கத்து சிங்கம் சிராஜுத்தௌலா. ஃபக்கீர் ஷாக்கள் வழிபோக்கர்கள் கோலத்தில் இந்தியாவின் பல பகுதிகளுக்கு பயணம் செய்து விடுதலை உணர்வை ஊட்டிய ஃபக்கீர் ஷாக்கள். அதில் முதன்மை வகித்தவர் மௌலவி அகமதுல்லா ஷா ஃபக்கீர் அவர்கள். காயிதே மில்லத் காந்திஜியின் ஒத்துழையாமை இயக்கத்திற்கு ஆதரவளித்து வெள்ளையர்களின் படிப்பு, வேலை, ஆடை, கலாச்சாரம் என அனைத்தையும் தூக்கி எறிந்து முன்னோடியாக திகழ்ந்தவர் காயிதே மில்லத் அவர்கள். நன்றி.